அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் நான்காவது தராவீஹில் முழுமையாக 5 ஜுசுகள் செவித்தாழ்த்தி கேட்டு அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஹஸ்ரத் அவர்களுக்கு நீண்ட ஆயுளோடு உடல் ஆரோக்கியத்தை தந்தருள்வானாக. நம் அனைவருக்கும் மக்களுக்கு மத்தியில், குடும்பத்திற்கு மத்தியில் சமாதானத்தோடு நல்லிணக்கத்தோடு வாழ்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்துன் நிசா, பெண்கள் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு இடங்களில் சுல்ஹ், இஸ்லாஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றான். ஒரு மனிதனிடத்திலே சமாதான என்ற பண்பு என்பது இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு இடங்களில் இன்று ஓதப்பட்ட அத்தியாயத்தின் மூலியமாக நமக்கு சொல்லித் தருகிறான். கணவன் மனைவிக்கு மத்தியில், சகோதர சகோதரர்களுக்கு மத்தியில் இந்த விட்டு கொடுத்து சமாதானத்தோடு செல்கின்ற அந்த பண்பு என்பது வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுட்டிக்காட்டும் சூரத்து நிசாவனுடைய 114வது வசனம், 114வது வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. லா ஹைர ஃபி கசீரின் மின் நஜ்வாஹும், அவர்களுடைய பேச்சின் பெரும்பாலான விஷயங்களில் ஹைர் என்பது இல்லை, நலவு என்பது இல்லை. இல்லா மன் அமர பி சதகத்தின், யார் தர்மத்தை ஏவுகிறார்களோ அவர்களை தவிர, அவு மஅரூஃபின், நல்லதை ஏவுகிறார்களே அவர்களை தவிர, அவு இஸ்லாஹிம் பைனன் நாஸ், மக்களுக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்துகிறார்களே அந்த விஷயத்தை தவிர என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இங்க ஹைர் என்பது, நலவு என்பது சமாதானப்படுத்தக்கூடிய விஷயத்தில் இருக்கிறது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அலா உஹ்பிருக்கும், உங்களுக்கு நான் அறிவிக்க வேண்டாமா? அஃதல தரஜத்தம் சியாமி வஸ்ஸதகதி வஸ்ஸலாத்தி, தொழுகையை விட, சதகாவை விட, நோன்பை விட அந்தஸ்தால் உயர்ந்த ஒரு அமலை உங்களுக்கு நான் சொல்லி தரட்டுமா, அறிவித்து தரட்டுமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. எதை விட? தொழுகையை விட, நோன்பை விட, தர்மத்தை விட சிறந்த ஒரு அமலை நான் சொல்லித் தரட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க சஹாபாக்கள் சொன்னார்கள், காலூ பலா, ஆம் சொல்லித்தாருங்கள் யா ரசூலல்லாஹ். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் இஸ்லாஹு பைனன் நாஸ், மக்களுக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்துங்கள். மக்களுக்கு மத்தியில் சண்டை சச்சரவுகள் இருக்கின்ற நேரத்தில் வெறுப்பான வார்த்தைகளை பேசாமல் அவர்களுக்கு மத்தியில் இணக்கமான வார்த்தைகளை பேசுங்கள்.
சொல்லிவிட்டு சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபஇன்ன ஃபஸாதல் பைனி, மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்றவன் யார் தெரியுமா? ஹியல் ஹாலிகா, அவன் தான் மழிப்பக்கூடியவன் என்று சொன்னார்கள். மழிப்பவன், மழிப்பவன் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் கொடுக்கிறார்கள், முடிகளை மலிப்பவன் அல்ல, அவன் தீனையே மலிக்கக்கூடியவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முடிய அவன் கட் பண்றவன் இல்ல, தீனையே துண்டிக்கக்கூடியவன் தான் அவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே மக்களுக்கு மத்தியில் நல் இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும். அது நம்மளுடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, வெளி உறவுகளாக இருந்தாலும் சரி, நாம் செல்கின்ற பணி செய்கின்ற எந்த இடமாக இருந்தாலும் வெறுப்பு வார்த்தைகளை பேசாமல் அங்கே சமாதானமான வார்த்தைகள், நல் இணக்கமான வார்த்தைகளை பேச வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவார்கள், குல்ல யௌமின் தத்லுஉ ஃபீஹி ஷம்ஸ், சூரியன் உதயமாகின்ற ஒவ்வொரு நாளும் தஅதிலு பைனஸ்னைன், இரண்டு நபர்களுக்கு மத்தியில் நீ சமாதானத்தை ஏற்படுத்தி சதகத்துன், அது தர்மம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரெண்டு பேரு பிரச்சனையில இருக்கிறாங்க, சண்டை சச்சரவு பண்ணியிருக்கிறாங்க அப்படி என்று சொன்னால் அவர்களுக்கு மத்தியில் நல்ல வார்த்தைகளை சொல்லி, உன்னை பத்தி அவர் நல்லதுதான்ப்பா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, இவர்கிட்ட போயிட்டு இவர்கிட்டத்துல அவர் சொல்ல மாட்டாரு, இருந்தாலும் நாம போய் அவரிடத்துல உங்களை பத்தி நல்ல விஷயங்களை தான் அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, நீங்க என்ன அவரை தவறா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படி என்று அவர்களுக்கு இணக்கமான வார்த்தைகளை பேசும் பொழுது அவர்கள் சேர்கிறார் என்று சொன்னால் அது சதக்காவுடைய நன்மை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஒருவரை நீ நலம் விசாரிக்க செல்கிறாய் என்று சொன்னால் ஒரு மைல் அளவிற்கு செல், ஒரு 1.5 கிலோமீட்டர் வரைக்கும் நீ போ. இதுவே இறைநேசர் ஒருவரை சந்திக்க நீ செல்கிறாய் என்று சொன்னால் 2 மைல் தூரம் வரை செல். இதுவே நீ இரு நபர்களுக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்துகிறாய் என்று சொன்னால் நீ 3 மைல் கூட கவலைப்படாமல் செல், காரணம் அது சதக்காவுடைய நன்மையை தரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு இடத்திலும் எங்கே சண்டை சச்சரவு நடக்கிறது, எங்கேயாவது பிரச்சனை என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் நபராக இங்கே இருப்பார்கள். குபா பள்ளிவாசல் கட்டப்பட்டிருந்தது. அந்த இடத்திலே மக்களுக்கு மத்தியில் சண்டை என்று மதீனாவுக்கு செய்தி வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு இருக்கிறது, இது ஹபூபினா, செல்லுங்கள் அனைவரும், எல்லா சஹாபாக்களையும் அழைச்சிக்கிட்டாங்க. நுஸ்லிஹ் பைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே சென்று நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவோம், சமாதானத்தை ஏற்படுத்துவோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். சமாதானமான வார்த்தை, இணக்கமான வார்த்தையை பேச வேண்டும். ஒரு அரசன் தூக்கு கைதி முன்னாடி கொண்டு வந்து நிற்க வைக்கப்படுகிறார். தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. அந்த நேரத்தில் சராமாரியாக அந்த தூக்கு தண்டனை கைதி என்ன செய்கிறார்? அரசரை பார்த்து வசப்படுறார், திட்டுறார். திட்டின அந்த அரசனுக்கு மொழி புரியல, அவர் என்ன திட்டுறார் என்ன பேசுறாருன்னு தெரியல. உடனே பக்கத்துல இருந்த மந்திரி கிட்ட கேட்கிறார், என்னப்பா சொல்றாரு? உடனே அந்த மந்திரி நல்ல மனிதர் சொன்னாரு, அரசர் அவர்களே, அவர் சொல்கிறார், இந்த உலகத்திலே இரக்கம் காட்டாதவரை நாளை இறைவன் இரக்கம் காட்ட மாட்டான், மன்னிக்காதவரை சொர்க்கத்தில் புக வைக்க மாட்டான் என்று அந்த மனிதர் பார்த்து சொல்கிறார். அப்படியா சொல்கிறார் அவர்? நான் அவர் மீது இரக்கம் காட்டி மன்னித்து விட்டேன், அவரை விடுதலை செய்திருங்க. நான் இரக்கம் காட்டிட்டேன், மன்னிப்பு விட்டுருங்க. உடனே பக்கத்துல இன்னொருத்தர் இருப்பார்ல, சைத்தான் ஒருத்தன் என்ன செய்வான், இருப்பான் இல்லையா? உடனே இன்னொரு மந்திரி வந்து சொன்னாரு, அரசவர்களே, அந்த மந்திரியார் உங்ககிட்ட பொய் சொல்றார், அவன் உங்களை வண்ட வண்டையா என்ன செஞ்சான், திட்டினான், ரொம்ப அதிகமா கேவலமான வார்த்தைகளை உங்களை என்ன செய்தான், பேசினான் என்று சொல்லும் பொழுது அரசர் கோபமாக அந்த மந்திரியை பார்த்து சொன்னாராம், அவன் சொன்ன பொய்யை விட நீ சொன்ன உண்மை எனக்கு கசப்பாக தெரிகிறது. அவன் சொன்ன பொய்யை விட நீ சொல்கின்ற உண்மை எனக்கு கசப்பா தெரியுது. காரணம், அவன் இணக்கத்தை ஏற்படுத்துகிறான். அவன் சொன்னது தவறாக இருக்கட்டும், ஆனால் என்னுடைய மனதிலே ஒரு அன்பை ஏற்படுத்தி அவனுக்கு விடுதலை பெற்று தந்து விட்டான். ஆனால் நீ இன்னும் எனக்கு அவன் மீது கோபத்தை ஏற்படுத்த பார்க்கிறாயே என்று அந்த அரசர் சொன்னார். இதுதான் நம்மளுடைய நிலைமை. ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொளுத்தி போடுவோமே, இன்னும் கொஞ்சம் பெட்ரோலை ஏற்றி விடுவோமே, இப்படி என்ற சூழல் தான் இன்று இருக்கிறது. மக்களுக்கு மத்தியில இணக்கத்தை ஏற்படுத்தணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கு சென்றாலுமே இணக்கம், விட்டு கொடுத்து போங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறையில வீட்டுல இருக்கிறாங்க, பள்ளிவாசல்ல கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க பக்கத்துல இப்னு அபி ஹத்ரஜ் என்ற ஒரு சஹாபி, ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்க கஅப் இப்னு மாலிக் அவங்க இடத்துல கடன் வாங்கி இருக்கிறாங்க, கடனை கேட்கிறாங்க. கேட்டதுல இப்ப கொடுக்குறேன் அப்ப கொடுக்குறேன்னு கொஞ்சம் பேச்சு வார்த்தை சத்தம் ஆயிருச்சு. சத்தம் மிகைக்க பக்கத்து வீட்டு யாரு இருக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரைய நீக்கினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஆயிற்று காபே அப்படின்னு கேட்டாங்க. யார சொல்லா, கடன் வாங்கியிருந்தார், திருப்பி தர மாட்டேங்கிறார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லைஷ் சத்தர, பாதியை தள்ளுபடி பண்ணியிருப்பா. காபே பாதி என்ன செஞ்சிருங்க, தள்ளுபடி பண்ணுங்க, இணக்கமாக போங்க. கொம் ஃபக்லீஹி, அவருடைய கடனை போய் அடைச்சிருப்பா, பாதி தான் இப்ப நான் சொல்லி இருக்கிறேன். சமாதானம் ஏற்படுத்தியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி இணக்கமான வார்த்தைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியிலே என்ன செய்வார்கள், ஏற்படுத்துவார்கள்.
விட்டு கொடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு பர்க்கத்தை செய்வான். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. சஹாபா பெருமக்கள் விட்டு கொடுத்தாங்க. எனவே அவர்கள் பெரும் பெரும் அந்தஸ்துகளை பெற்றார்கள். சஹாபாக்களிடத்தில் அந்த விட்டு கொடுக்கின்ற தன்மை, நல்லிணக்கத்தினுடைய தன்மை இருந்துச்சு. இன்று இஸ்லாமியர்கள் இவ்வளவு அதிகமாக இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கான மிக காரணமாக வரலாற்றிலே ஒரு பதிவு எழுதுவார்கள். ஹிஜ்ரி 41 அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஷஹீதாக்கப்படுறாங்க. அந்த நேரத்திலே ஹிஜ்ரி 41 ஷஹீதாக்கப்பட்ட உடனே யார் அடுத்த ஹலீஃபாவா வருவது? ஒரு பக்கம் முஆவியா ரலியல்லாஹு தஆலா நிற்கிறாங்க, நான் தான் ஹலீஃபாவாக இருப்பேன். பல நபர்கள் அவங்க இடத்துல பையத்தை செஞ்சிட்டாங்க. இந்த பரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரர் அலி ரலியல்லாஹு மகன் யார், ஹசன் ரலியல்லாஹு தஆலா நிற்கிறாங்க. அவங்க இடத்துல பல பேர் பையத்தை செஞ்சிருக்கிறாங்க. பெரும் படை இந்த பக்கமும் இந்த பக்கமும். இந்த இரண்டு படைகளும் ஒரு இடத்துல சந்திக்குது. நாங்கள் தான் அப்படி என்று சந்திக்க போகிறது. அப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க தன்னுடைய ஆலோசகர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா, நாம அவங்களுக்கு எதிராக நின்றா வெற்றி கொண்ட முடியுமா? ஆலோசகர் சொல்றாங்க, முடிந்த அளவிற்கு அவங்களுடைய படையில இருக்கின்ற பெரிய பெரிய தலைகளை நாம் தளபதிகளை எடுத்து விட்டால் அவர்களை எல்லாம் நாம் சிறைப்பிடித்துக் கொள்ளலாம். அப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு சொன்னாங்களாம், அவங்களும் அதே போல தானே அந்த ஐடியாவில தானே வருவாங்க, நீங்க என்ன சொல்லியிருக்கிறீங்களோ அதே போல தானே அவங்களும் அந்த சிந்தனையில வருவாங்க. அப்படி எங்களுடைய தலைவர்களும் அடிபட்டு அவர்களுடைய தலைவர்களும் அடிபட்டு இப்படி இஸ்லாமிய மக்கள் அத்தனை நபர்களும் ஷஹீதாக்கப்பட்டு விட்டால், இறந்து போய்விட்டால் இந்த உம்மத்தை யார் காப்பாற்றுவார்? இந்த பெண்களை யார் காப்பாற்றுவார்? நம்மளுடைய பொருட்களை எல்லாம் யார் பாதுகாப்பார்கள் என்று அவர்கள் பயந்து சொன்னார்களாம், நாம் சமாதானமாக போய்விடுவோம். யார்? முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. முஆவியா ரலியல்லாஹு சொன்னாங்க, நாம் சமாதானத்துக்கு போவோம், போய் நீங்க அலி ரலியல்லாஹு அவங்க ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு நீங்க போய் யாராவது பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்து ஷம்ஸ் என்ற குலத்தில் சார்ந்த ரெண்டு பேர் நாங்க போய் பேசுறோம் அப்படின்னு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல வந்தாங்களாம். வந்து சொன்னார்களாம், முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உங்களுடைய படையிலும் எந்த சேதமும் வரக்கூடாது, நம்மளுடைய படையிலும் எந்த சேதமும் வரக்கூடாது, நாம் இருவர்களும் முஸ்லிம்கள், எனவே ஒருவர் ஒருவர் விட்டு கொடுக்கலாமே, சமாதானத்திற்கு போகலாமே என்று வார்த்தை சொன்ன உடனே ஹசன் ரலியல்லாஹு தஆலா எந்திரிச்சு சொன்னார்களாம், இந்த நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாலே எனக்கு அறிவித்து விட்டார்கள். இந்த நிலை வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னரே அறிவித்திருக்கிறார்கள். இன்ன இப்னி ஹாதா சய்யிதுன், இதோ இங்கே இருக்கிறாரே என்னுடைய மகன். யார்? ஹசன் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. மகன்னா தன்னுடைய மகள் வழி மகன்.
அவங்கள சொல்றாங்க, இவர் ஒரு தலைவராக இருப்பார். லஅல்லல்லாஹ யுஸ்லிஹு பைனல் ஃபிஅத்தைனி அஸீமத்தைனி மினல் முஸ்லிமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல சிறு பிள்ளையாக ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கத்துல, ஒரு பக்கம் மக்கள் கூட்டமாக பயான கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர் படியில நின்றுகிட்டு சொன்னாங்களாம், இதோ என்னுடைய பேரர் இங்கே இருக்கிறாரே, இவரை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே என்னுடைய முஸ்லிம் மக்களில் இரு பெரும் கூட்டம் நிற்கும் சண்டைக்காக வேண்டி. அப்பொழுது இவருடைய ஒரு சமாதானத்திற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுமூகமாக அந்த சமாதானத்தை ஏற்படுத்தி விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று சொன்னார்கள். இன்று நீங்கள் வந்து பேச வந்திருக்கிறீர்கள், நான் ஒத்துக்கொள்கிறேன்னு சொன்னாங்க. அன்னைக்கு முடிஞ்சது. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு விட்டாங்க. இதை எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு பெரிய கூட்டம் சண்டையிடத்தில் காத்திருந்த நேரத்திலே ஒருவருடைய இணக்கம் நம் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திற்கு பெரிய ஒரு வழிகாட்டுதலாக இருந்திருக்கிறது. இதே போலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், கணவன் மனைவிக்கு மத்தியில் சண்டைகள் சச்சரவுகள் வருகின்ற நேரத்தில் விட்டு கொடுத்து போக வேண்டும். அவருடைய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக முன்னேற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் கணவன் கோபப்படுகின்ற நேரத்தில் மனைவி விட்டுக் கொடுக்க வேண்டும், மனைவி கோபப்படுகின்ற நேரத்தில் கணவன் விட்டுக் கொடுக்கும் பொழுது அந்த குடும்பம் சிறந்ததாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு போறாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு இல்ல. எங்கம்மா அலி? ஒன்றும் பதில் சொல்லல. எங்கம்மா போயிருக்கிறாங்க? யார சொல்ல, எனக்கும் அலி உங்களுடைய மருமகனுக்கு மத்தியில என்ன செஞ்ச சின்ன ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அவர் எந்திரிச்சு கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க. எங்க போனாங்க? போய் வர சொல்ல, எங்க போய் எங்க இருக்கிறாங்க பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க. எங்க போவாங்க? பள்ளிவாசலுக்கு போயிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி போனார்கள். போய் பார்த்தா மண்ணு தரையில என்ன செஞ்சிருந்தாங்க? படுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய முதுகு முழுவதும் மண், அந்த மணல் என்பது பட்டிருந்தது. அப்பொழுது சொன்னாங்க, கும் யா அபா துராப், மண்ணின் மைந்தரே எந்திரிங்க, மண்ணின் மைந்தரே எந்திரிங்க அப்படி என்று அலிரதன் எந்திரிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கையினால் அப்படியே தட்டி விட்டாங்க. தட்டி விட்டுட்டு அப்படியே அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அவர்களையும் பக்கத்தில் உட்கார நடுவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்திருந்தார்கள். சொல்றாங்க, ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாதத்தினுடைய அந்த ஈரத்தன்மை, அந்த இது என்னுடைய நெஞ்சில் படும் அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுக்கமாக உட்கார்ந்திருந்தாங்க. தன்னுடைய மருமகனுக்கும் தன்னுடைய மகளுக்கும் மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமாதானத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாங்க. சமாதானத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமாதானத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமாதானத்தையே அவங்களுடைய நல்லிணக்கத்தையே ஏற்காதவர்களும் இருந்தார்கள். ஏற்காத குடும்பமும் என்ன செய்து இருந்தது.
ஒரு சமயம் ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அவர்களோடு சேர்ந்து பத்ர் களத்திலே இருந்த ஒரு சஹாபி அன்சாரி தோழர், அவங்க ரெண்டு பேருக்கும் நில பிரச்சனையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நிக்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், நான் பேரித்தம்பழ தோட்டம் வைத்திருக்கிறேன், எனக்கு ஒரு கால்வாயிலிருந்து தண்ணீர் வருகிறது, அந்த கால்வாய் தண்ணீர் எனக்கு வந்த பிறகு தான் அடுத்து அந்த மனிதருக்கு என்ன செய்கிறது, போகிறது. யாரு சொல்றாங்க? ஜுபைர் அவ்வாம் ரலியல்லாஹு சொல்றாங்க. இதற்கு என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க? யா ரசூலல்லாஹ், அவர் எனக்குத்தான் முதலில் விட வேண்டும், அதற்கு பிறகுதான் உனக்கு வர வேண்டும் என்று என்னிடத்திலே சண்டை செய்கிறார். யார் அந்த மனிதர்? அவங்க பத்ரில் கலந்து கொண்ட சஹாபி அவங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ஜுபைர் இஸ்கி சும்மா அரிசில் இலா ஜாரிக்க, முதல்ல உனக்கு தேவையான நீரை நீ பாய்ச்சு கொண்டு அடுத்ததாக உனக்கு அண்டை விட்டாக அண்டை தோட்டமாக இருக்கின்ற அவருக்கு நீ நீரை பாய்ச்சு அப்படின்னு சொன்ன உடனே அந்த சஹாபி சொன்னார்கள் ஒரு வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து, அதகூனு இப்ன அம்மதிக, உங்களுடைய மாமி மகன் என்பதனால் அவருக்கு நீங்கள் முன்னுரிமை தரீங்களா என்று யாரை பார்த்து? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தே அவங்க கேட்டாங்க. ஒரு பத்ர் சஹாபி. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மாறிவிட்டது. தலவ்வன வஜ்ஹு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மாறிடுச்சு. அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் உனக்கு இணக்கமாக சொன்னேன், இப்பொழுது நான் சட்டத்தை சொல்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஜுபைரே, உன்னுடைய தோட்டத்திற்கும் தண்ணீரை பாய்ச்சி உன்னுடைய பக்கத்தில் இருக்கின்ற உன்னுடைய சுவர்கள் முழுக்க தண்ணீரை நிரப்பிக்கொண்டு அதற்கு பிறகு அவருக்கு அனுப்பு, இதுதான் என்னுடைய சட்டம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சட்டம்னு ஒண்ணு இருக்கு, சமாதானம்னு ஒண்ணு இருக்கு. எப்பொழுதுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமாதானத்தின் பக்கம் தான் போவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பெண்மணி பரீரா, அவங்க அடிமைப்பட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அடிமையா இருந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு பணிவிடை செஞ்சுட்டு இருந்தாங்க. திடீர்னு ஆயிஷா அம்மா அவங்களை விடுதலை செஞ்சுட்டாங்க, நீங்க போங்க சுதந்திரமானவங்க. ஆனால் அந்த நேரத்துல அவங்க முகீஸ் என்ப ஒரு மனிதரை திருமணம் செஞ்சிருந்தாங்க. இவங்க எப்ப சுதந்திரமானாங்களோ ரொம்ப அழகு, அவர் கொஞ்சம் கருப்பா கொஞ்சம் அழகு இல்லாதவர்களாக இருந்தாங்க முகீஸ். உடனே சொல்லிட்டாங்க, எனக்கு தலா கொடுத்துரு, நான் இப்ப சுதந்திரம் ஆயிட்டேன், எனக்கு ஹுலா கொடுத்துரு அப்படின்னு போய் கேட்டாங்க. அந்த மனிதருக்கோ இவங்க மனைவி மேல ரொம்ப பாசம். எந்த அளவுக்கு வரலாற்றில் எழுதுறாங்கன்னு சொன்னா, அவர்கள் எப்பொழுது நீ தலா கொடுத்து விடு அல்லது நான் ஹுலா வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்களோ அப்பொழுதிலிருந்தே பரீராவுக்கு பின்னாலேயே அவர்கள் சுட்டுவார்கள். தாடி நிரம்பி அழுகையோடு அவங்க சுத்திட்டு இருப்பாங்களாம்.
இதையெல்லாம் பார்த்த சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, யார சொல்லலா, அந்த பரீராவுக்கும் அந்த முகீஸுக்கும் மத்தியில நீங்க ஏதாவது இணக்கமா பேசுங்களேன், நீங்க சமாதானம் கொஞ்சம் பேசுங்களேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரீராவை அழைச்சு சொன்னாங்களாம், லவ் ராஜஅதீஹி, அந்த முகீஸை தான் நீ மறுபடியும் திருமணம் செய்து அவனோடு நீ வாழலாமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம். அப்பொழுது அவங்க கேட்டார்களாம், அத்தமுரூனி யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எனக்கு நீங்கள் கட்டளை போடுகிறீர்களா? நான் இவரோட தான் வாழணும் என்று நீங்கள் கட்டளை இடுகிறீர்களா என்று அந்த பெண்மணி கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமா அன அஷ்ஃபஉ, நான் வெறும் சிபாரிசு தான் செய்கிறேன், கட்டளையிடவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சமாதானத்தோட நீ போமா அப்படின்னு. ஆனா அந்த பெண்மணி, நான் அடிமையாக இருந்தேன், அவர் முடிச்சிருந்தேன், இப்பொழுது நான் சுதந்திரமான பெண், நான் யாரை வேண்டாலும் திருமணம் செய்து கொள்ளலாம், எனவே எனக்கு குலா வேண்டும் என்று நான் யோசித்திருக்கிறேன், எனவே இது நீங்கள் கட்டளை என்று சொன்னால் நான் ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் சிபாரிசு என்று சொன்னால் லா ஹாஜத ஃபீ, அதுல எனக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை, நான் அப்படி திருமணம் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சட்டம் வேறு, சமாதானம் என்பது வேறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முழுக்க நாம் பார்க்கும் பொழுது சமாதானமான விஷயங்கள், இணக்கமான விஷயங்கள், யாரேனும் பிரச்சனைகள் இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, யூதருக்கும் ஒரு முஸ்லிமுக்கும் நடுவில் ஏதாவது ஒரு பிரச்சனை சொன்னா யூதர்கள் முதல்ல யாரை நாடுவாங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாடுவாங்க. வாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் பேசுவோம். ஒரு சமயம் ஒரு யூதரும் முஸ்லிமும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது முஸ்லிம் சொன்னார், வல்லதி இஸ்தஃபா முஹம்மதன் அலல் ஆலமீன், இந்த உலகத்தர் யாவரை விடும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்ந்தெடுத்த அந்த அல்லாஹ் மீது சத்தியமாக அப்படின்னு முஸ்லிம் சொன்னார். உடனே அந்த யூதர் சொன்னார், வல்லதி இஸ்தஃபா மூசா அலல் ஆலமீன், இந்த உலகத்தார் யாவரையும் மூசாவை தேர்ந்தெடுத்தானே அந்த நபர் மீது நான் சத்தியமாக சொல்கிறேன் என்று அந்த யூதர் சொன்னார். அவரும் சரியாதான் சொன்னார். ஆனா முஸ்லிமுக்கு கோபம் வந்துருச்சு. ஏன்? எங்களோட நபி தானே சிறந்தவர், நீ எப்படி உலகத்தார் யாவரும் சொல்லுவேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு அற ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த யூதர் சரியாக யார்கிட்ட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்டாங்களாம், வேணும்னா நம்ம உமர் ரலியல்லாஹு கிட்ட போலாமா? உமர் ரலியல்லாஹு வேணாம், நீங்க நேரா யார் இடத்துல போவோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அழைச்சிட்டு வந்தாங்க. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா துஹய்யிரீனி அலல் அம்பியா, நபிமார்களில் என்னை யாரை விடவும் கண்ணியப்படுத்தாதீர்கள், மேலெண்ணமாக நீங்கள் பேசாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமுல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், சய்யிதுல் அம்பியா எல்லாம் இருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு நபியை இன்னொரு நபியை விட நீங்கள் ஏற்றமாக என்ன செய்யாதீர்கள், சொல்லாதீர்கள், சிறந்தவர்கள் என்று இப்படி பேசாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அந்த யூதர் என்ன நினைத்திருப்பார்? சமாதானத்தோட போயிட்டார்.
இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்திலும் இணக்கமாக போவார்கள். ஹிஜ்ரி 6 சுல் ஹுதைபியா, ஹுதைபியா என்ற உடன்படிக்கை இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு உடன்படிக்கை. மதீனாவிலிருந்து 1400 நபர்கள் உம்ரா செய்யறதுக்காக வேண்டி போறாங்க. உம்ரா செய்யறதுக்காக கிளம்பிட்டாங்க. இந்த செய்தி மக்காவில் இருக்கின்ற காஃபிர்களுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே எப்படியாவது இவங்களை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பெரிய படையை கொண்டு வரதுக்காக பார்க்கறாங்க. இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைச்ச உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியா என்ற ஒரு இடத்திலே தங்கிட்டாங்க. தங்கிக்கிட்டு அவங்க இடத்துல போய் பேச்சுவார்த்தை நடத்துவோம், உம்ரா செஞ்சுக்கிறோம், உம்ரா செஞ்சுட்டு போயிட போறோம், பேச்சுவார்த்தை நடத்தி போனோம். ஹுதைபியால தங்கிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சுவார்த்தைக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்புறாங்க. போனாங்க. அங்க போய் பேசும் பொழுது நீங்கள் என்ன விஷயங்களை சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், சமாதானமா போயிடும், சண்டை வேண்டாம், பிரச்சனை வேண்டாம், சச்சரவு வேண்டாம். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களும் சுஹைல் இப்னு அம்ர் என்ற ஒரு மனிதரை அவங்க சார்பாக பேசுவதற்காக வேண்டி அனுப்பிச்சாங்க. ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடந்துருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், நீங்க சொல்லுங்க, நாங்கள் எழுதிப்போம், ஒப்பந்தம் போடுறாங்க. முதல் ஒப்பந்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒப்பந்தம் எழுதும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு எழுதுங்க. அலி ரலியல்லாஹு எழுத போறாங்க. உடனே அந்த சுஹைல் இப்னு அம்ர் சொன்னார், அது என்ன பிஸ்மில்லா இர் ரஹ்மான் ரஹீம், ரஹ்மான் ரஹீம்னா யாருன்னே எங்களுக்கு தெரியாது, இப்படி எழுதுங்க, அல்லாஹும்ம பிஸ்மிக்க, அல்லாஹும்ம பிஸ்மிக்க இப்படி எழுதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க எழுதுங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் வேண்டாம். அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மின் முஹம்மதிர் மின் ரசூலில்லா இலா குரைஷி மக்கா, ரசூலில்லாவிலிருந்து குறைஷி மக்களுக்கு எழுதுவது அப்படின்னு என்ன ஃப்ரம் 1 2 சொல்றாங்க. உடனே சொல்றாங்க, ரசூலுல்லா தான் நாங்க ஏத்துக்கவே இல்லையே, அல்லாஹ்வின் தூதர் தான் நான் ஏத்துக்கலையே, நீங்க முஹம்மது இப்னு அப்துல்லான்னு எழுதுங்க, அப்துல்லாவுடைய மகன் முஹம்மது என்று எழுதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எழுதுங்க, அவங்க சொல்வதினால் நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று ஆகிவிடாது. அலியத்தன் யோசிக்கிறாங்க எழுதுறதுக்கு, எப்படி அந்த வார்த்தையை நான் எழுதுவேன், ரசூலுல்லாஹ் தானே எழுதணும். சொன்னாங்க, அவர்கள் சொல்வதினால் நான் ஒருபோதும் அல்லாஹ்வுடைய தூதர் என்று ஆக முடியாது என்று இல்லை, நீங்கள் என்ன செய்யுங்க, முஹம்மது இப்னு அப்துல்லான்னு எழுதுங்க. அடுத்து சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ரொம்ப கடினமான வார்த்தை. எந்த அளவுக்குன்னு சொன்னா, மக்காவிலிருந்து யாராவது இஸ்லாம் என்று மதீனாவுக்கு வந்தால் நீங்கள் சேர்த்து கொள்ளக்கூடாது, அவர்களை திருப்பி அனுப்பிவிட வேண்டும், எழுதுங்க ஒப்பந்தத்தில் என்னாங்க. அதே போன்று மதீனாவிலிருந்து யாராவது நாங்கள் இஸ்லாம் எங்களுக்கு பிடிக்கவில்லை, நாங்கள் எங்களுடைய மதத்திற்கே திரும்பி விடுகிறோம் என்று யாராவது வந்தால் அவர்களையும் நீங்கள் தடுக்கக்கூடாது. இப்படிப்பட்ட ஒப்பந்தங்கள்லாம் எழுதிக்கிட்டு இருக்கும் பொழுது பக்கத்துல இருந்தாங்க யாரு, உமர் ரலியல்லாஹு தஆலா.
வந்து கேட்டாங்க, அலஸ்னா அலல் ஹக் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நாங்கள் என்ன சத்தியத்தில் இல்லையா? ஏன் அவங்க சொல்றதுக்கு எல்லாமே நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, எழுதுங்க எழுதுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? 1400 பேர் இருக்கிறோம், விடுங்க யா ரசூலல்லாஹ், போருக்கு போவோம். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முறை வேண்டாம். அடுத்து அவர்களுடைய ஒப்பந்தத்தில் இப்படி வந்தது, இந்த வருடம் நீங்கள் உம்ரா செய்யக்கூடாது. 1400 பேர் வந்திருக்கிறாங்க இஹ்ராம் கட்டி, இந்த வருடம் நீங்கள் உம்ரா செய்யக்கூடாது, அடுத்த வருடம் நீங்கள் வாருங்கள். யோசிச்சு பாருங்க, நம்மளுக்கெல்லாம் எல்லாமே ரெடி ஆயிருச்சு, விசா மட்டும் வரல, இந்த ஃப்ளைட்டு இது அப்படி இப்படின்னு சொன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? எவ்வளவு ஆசையோடு 6 வருடங்களுக்கு பிறகு ஹிஜ்ரத் செய்து 6 வருடங்களுக்கு பிறகு காபத்துல்லாவை பார்ப்பதற்காக வேண்டி இவ்வளவு பெரிய குழு வந்து நிற்கிறது. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யார சொல்லலாம், விடுங்க யார சொல்லலாம். வரலாற்றில் எழுதப்படுகிறது, அந்த நேரம் வரை சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எந்த ஒரு இடத்திலும் மறுப்பு தெரிவித்ததில்லை. மௌனத்தால் மறுப்பு தெரிவித்தார்கள் சஹாபா பெருமக்கள். வரலாற்றில் எழுதுறாங்க, ஏதால் வார்த்தையால் அல்ல, யார சொல்லலா நாங்கள் மாறு செய்வோம், நீங்க போர் செய்ய வேண்டாம்னு சொன்னா நாங்க போர் செய்வோம் அப்படின்னு அல்ல, மௌனத்தால் உட்கார்ந்துட்டாங்க. யார சொல்ல உம்ரா செஞ்சுட்டு தான் போக முடியும் என்று வார்த்தையில் சொல்லவில்லை, மௌனத்தால் உட்கார்ந்துட்டாங்க. என்ன செய்யுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரியல. சஹாபாக்கள் பேசவும் மாட்டாங்க, பின்வாங்கவும் மாட்டாங்க, எழுதி கொடுத்தாச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அந்த டென்ட்டுக்குள்ள போறாங்க. மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா இருக்காங்க. யார் சொல்ல என்ன ஆயிடுச்சு, ரொம்ப சோகமா இருக்கிறீங்க? இல்லை, என்னுடைய தோழர்கள் எப்பொழுதுமே என்னுடைய வார்த்தைக்கு மாற்றம் செய்ய மாட்டார்கள், இன்று மாற்றமாக எதுவும் பேசாமல் மௌனமாக இருக்கிறார்கள் சொன்ன உடனே யார சொல்ல நீங்க போங்க, எஹராம கழட்டுங்க, நீங்க ஹல்கு செய்யுங்க, நீங்க நீ கொண்டு வந்த அந்த குர்பா அந்த கொடுக்க வேண்டிய ஹதியெல்லாம் என்ன செய்யுங்க, கொடுங்க, உங்களை பார்த்து உங்களுடைய சஹாபாக்கள் அப்படியே செய்வார்கள். நீங்க முதல்ல இறங்குங்க, உங்களை பார்த்து அப்படியே உங்க சஹாபாக்கள் உங்களுடைய செயலுக்கு மீறி அவங்க செய்ய மாட்டார்கள்னு சொன்னாங்க. போனாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லாமே அங்கேயே கொண்டு வந்ததெல்லாம் என்ன செஞ்சாங்க, அறுத்து அங்கேயே கொடுத்தார்கள். எல்லாம் செய்ததை பார்த்து அப்படியே சஹாபா பெருமக்களும் செய்தார்கள். இதனுடைய பலன் என்ன தெரியுமா? 1400 நபர்கள் ஹிஜ்ரி 6ல வந்தாங்க. ஹிஜ்ரி 8ல அந்த மக்காவையே வெற்றி கொண்டு 10,000 நபர்கள் உள்ள போனாங்க. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமாதானம். எத்தனை பேரு? 10,000 நபர்கள் மக்காவில் கொள் ஃபதஹ மக்கா 2 வருஷம் தான் வரலாற்றில் எழுதுறாங்க. ஒரே வார்த்தை தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று சமாதானமாக போனார்கள், அன்று நல்லிணக்கத்தோடு அந்த மக்களோடு போனார்கள். எனவே 2 வருடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 நபர்களை கொண்டு வந்தவர்கள் வெற்றி பெற்று மக்காவுக்குள் போனாங்க. சாவி கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, அந்த மக்காவுடைய காபத்துல்லா ஷரீஃபுடைய சாவி கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. எதனால்? சமாதானத்தினால், நல்லிணக்கத்தினால். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்திய சமாதான விஷயங்கள், நல்லிணக்க விஷயங்கள். நாமும் நம்மளுடைய குடும்பத்தோடு, நம்மளுடைய உற்றாரோடத்தோடு, அண்டை வீட்டாரோடு நாம் சமாதானத்தோடு நல்லிணக்கத்தோடு போகும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் வரும், முன்னேற்றமும் வரும். கோபத்தினால், வெறுப்பினால், அவர்களிடத்தில் பேசுகின்ற வார்த்தைகளால் ஒன்றும் மாறுவது கிடையாது. சமாதானத்தின் மூலியமாகத்தான், நல்லிணக்கத்தின் மூலியமாகத்தான் ஒரு சமுதாயத்தை சீரான முறையில் கொண்டு போக முடியும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டினார்கள். நாமும் நம்மளுடைய குடும்பத்தோடு, நம்மளுடைய மனைவிமார்களிடத்தில் விட்டு கொடுத்து சமாதானத்தோடு போகும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குடும்ப வாழ்க்கையிலும் சந்தோஷத்தை கொடுப்பான். அதே போன்று நம்மளுடைய வியாபார விஷயங்களிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பர்க்கத்தை தந்தருள்வான். எல்லா விஷயங்களிலும் சமாதானத்தோடு நல்லிணக்கத்தோடு வாழ்கின்ற நிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
اللهم لك الحمد ولك الشكر.